வாடா மானம் கட்டவனே, உனக்கு பயந்து தாண்டா இவ்வளவு நேரமா உள்ளுக்குள்ளே இருந்தேன். ஏண்டா நீ முன்ன பின்ன என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை பார்த்ததே இல்லையாடா? வெக்கம் கட்டவனே, பூரிய இல்லையா, விளக்குமாறு பிஞ்சு போயிரும்.
ஏய், யாருக்கு கத்துட்டு இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்ககிட்ட மறைச்சிட்டேங்க. அங்க பாருங்களேன், அந்த மாடியில உள்ளவன் என்ன வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாங்க. நல்லா பாருங்கங்க. இங்க என்னய்யா பாக்குற? அங்க பாரு, அங்க பாருங்கங்க, நல்லா பாருங்க, தெரியுதா? என்னத்த பாக்குறீங்க நீங்க?
யாரு அது? ஏன் பொண்டாட்டிய பாத்துட்டு இருக்குது? ஏமாமா
நான் தாங்க ஆம்பளைங்களுக்குள்ள எதுக்கு சண்டைன்னு சொல்லி மறைச்சிட்டேன்.
வெட்டிடுவேன். யாருடி அவன்?
அங்க பாருங்க, அவன் தாங்க எப்படி குறு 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 குருன்னு பாக்குறான் பாருங்க என்னையே. உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
அங்க யாருமே காணோம்டி, யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்க.
கீழே எங்கயா பாக்குற? மாடி மேல பாரு, தெரியுதா?
இந்த மாடி மேல நீல கலர் பேண்ட் போட்டுருக்கான் அவனா?
அவனே தாங்க. ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குதுங்க எனக்கு. எனக்கு ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. தூக்கி அவன் மண்டை மேல உடைக்க.
அட லூசு சிரிக்கி முண்டான், அது புது வீட்டுக்கு திருஷ்டி பொம்மை வச்சுக்காடி.
அது திஷ்டி பொம்மையா? இந்த பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா தெரியுதா உங்களுக்கு திஷ்டி பொம்மை தானே?
எனக்கு நல்லா தெரியுது சரியா, அது திருஷ்டி பொம்மையே தான். ப்ளூ கலர் பேண்ட்டை போட்டு சட்டை போட்டு தச்சு வச்சிருக்காங்க.
அது திஷ்டி பொம்மையா? இல்லைங்க, டாக்டர் உங்களுக்கு தூர பார்வை கம்மியா இருக்குன்னு சொன்னார்ல, அதான் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுனேன். நல்லாவே தெரியுது. போங்க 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 போ போங்கங்க.